மாற்றத்தை நாம் தான் உருவாக்க வேண்டும். எதையாவது நாம் நம்முடைய மனதில் அப்படியே நினைத்துக் கொள்கிறோம். இல்லை என்றால் ஏதாவது ஒரு பழக்கத்திற்கு அடிமையாகிறோம். அதிலிருந்து வெளிவருவதற்கு நாம் கொஞ்சமும் முயற்சி செய்வதே இல்லை. நினைத்த காரியத்தை நடத்தியே தீர வேண்டும், இல்லை என்றால் நினைத்ததை அடைந்தே தீர வேண்டும் என்று ஒரு பக்கம் சில பேர் அடம் பிடித்துக் கொண்டிருப்பார்கள். இன்னொரு பக்கம் வேண்டாத பழக்கத்திற்கு அடிமையாகி அதிலிருந்து வெளிவருவதற்கு கொஞ்சமும் கூட முயற்சி செய்யாமல் இருப்பார்கள். ஆனால் நாம் செய்யும் குற்றத்திற்கு அடுத்தவர்கள் இறைவனின் மேல் பழியை போடுவார்கள். இறைவா, என் பிள்ளைக்கு இந்த மாதிரியான பழக்கத்தை ஏன் கொடுத்தாய்? நீதான் அவனுக்கு நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும், நீதான் அவனுக்கு நல்ல அறிவை கொடுத்து புத்தியை மாற்றணும், அவன் இந்த கெட்ட பழக்கத்தை விட வேண்டும் என்று புலம்பி தள்ளுவார்கள். இறைவனா அவனை குடிக்கச் சொல்லும்படி கூறியது? இறைவனா அவனை சிகரெட் பிடி என்று கூறியது? இறைவனா பிடிவாதமாக இருக்க சொன்னது? எல்லாவற்றையும் நாமே செய்துவிட்டு பிடிவாதமாகவும் இருந்து கொண்டும் இறைவனை குற்றம் சொல்வதில் எந்த விதமான நியாயமும் கிடையாது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒன்று தெரியுமா உங்களுக்கு? பொதுவாக எந்த வழக்கமாக இருந்தாலும் சரி, நல்ல பழக்கமாக இருந்தாலும் சரி, கெட்ட பழக்கமாக இருந்தாலும் சரி, நம் உடலுக்குள் அதை பிடித்து கொள்ள சரியாக 21 நாள் எடுக்குமாம். ஆனால் நல்லதை விரைவிலேயே நாம் விட்டு விடுவோம், கெட்டதை மட்டும் அட்டை போல் ஒட்டி கொள்கிறோம். அதை விட்டுவிட நமக்கு மனசு வருவதில்லை. அதே போல பிடிவாதமும் படித்தான். அந்த நேரத்தில் நினைத்தால் அது வேண்டுமென்றால் வேண்டும் என்று ஒரு ஒற்றை காலில் நாம் நிற்கின்ற சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றது. நான் அவனை அவளைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று ஒரு சில வீட்டில் பிள்ளைகளும், இல்லை நாங்கள் சொல்கிற நபரைத்தான் நீ கட்டிக்கொள்ள வேண்டும் என்று பெற்றோர்களும் போட்டி போட்டுக் கொண்டிருப்பார்கள். விளைவு என்ன? இரு பக்கத்தினருக்கும் நிம்மதி இல்லாமல் போய்விடும். இறைவன் நம்மை படைக்கும் போது நல்ல புத்தியோடு தானே படைத்தது, நல்ல மனதோடு தானே நம்மை படைத்தது. நாமே எதையாவது ஒன்றை உருவாக்கி கொள்கிறோம், அதனோடு இணைந்து வாழ்க்கையை வாழ்கிறோம். நன்றாக இருந்தால் பரவாயில்லை, ஆனால் ஏதாவது பிரச்சனை வந்துவிட்டால் இறைவனின் மண்டையை உருட்டுகிறோம். இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய மனசுதான். ஒரு பழக்கத்திற்கு அடிமையான பிறகு அது தவறான பழக்கம் என்று தெரிந்த பிறகும் விடுவதற்கு எண்ணம் நம் மனதிலிருந்து வருவது கிடையாது. வீண் பிடிவாதத்தால் வாழ்க்கையே அழிந்தாலும் பரவாயில்லை என்று இருமா போடும் நிறைய பேர் இருக்கிறார்கள். இதில் தவறு யாருடையது? நம்முடையதுதானே. நாம் மனதில் தானே குற்றம் இருக்கிறது. நம்முடைய மனதை ஒரு நிலைப்படுத்தி கட்டுக்குள் வைத்துக் கொண்டால் ஒரு பிரச்சனையும் வராது.
அதை விட்டுவிட்டு நினைத்ததை மறக்க முடியவில்லை, பழைய நினைவுகளை மறக்க முடியவில்லை, பழக்கத்தை விட முடியவில்லை என்று சொல்லிக்கொண்டும் இனி இறைவன் மனம் வைத்தால்தான் திருந்த முடியும் என்று சொல்லிக்கொண்டும் திரிவதால் ஒரு லாபமும் கிடையாது. நம்முடைய மனதை நாம் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். நினைத்தது சரியில்லை எனில் மறந்துவிட வேண்டும். நினைக்க தெரிந்த மனதிற்கு நாம் தான் மறக்கவும் கற்றுத்தர வேண்டும். நினைக்க தெரிந்த மனதிற்கு நாம் தான் மறக்கவும் கற்றுத்தர வேண்டும். நல்ல மனசுதான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்.